ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இந்த முரளி எவ்வளோ பயங்கரமாக திட்டம் போட்டு எங்கேயோ களவாண்டுட்டு வந்த பொருள்கள்லாம் மெட்டீரியல்லாம் ஆகாஷ்ட கொண்டாந்து தலையில் கட்டிடுறாங்க. எங்கள் யூனிட்டு ஃப்ரீயாக இருக்குது, தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, வேணான்னு சொல்கிறவர் அபி வந்து பாருங்களேன் உங்கள் அண்ணனுக்கு சர்ப்ரைஸ் கொடுங்க, நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, சரின்னு சொல்லிட்டு எடுத்துடுறாங்க. உடனே உங்களுக்கு தச்சு முடிச்சு நாங்கள் எல்லாம் தந்துடுறோம் பண்ணிடுறோம் அப்படின்றாரு ஆகாஷ். அதே மாதிரி வேலையிலும் பார்த்தீங்கன்னா அப்படியே நைட்டோட நைட்டாக 2 நாளைக்குள்ள முடிக்கிறாங்க வேக வேகமாக. இங்கே ராகவ் என்ன ஆகாசை காணாங்கல்ல, வேலையாக இருக்கேன்னு சொல்லி எப்படி எப்படியோ சமாளிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா வேலையும் முடிச்சிடுறாங்க. அதுக்குள்ளே பார்த்தா முரளி என்ன பண்ணுறாங்க, இங்கே எல்லோரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. நல்லபடியாக முடிச்சு நல்ல பேர் வாங்கணும், நல்லா முடிச்சிட்ட கையோட நம்ம ஹனிமூனுக்கு நீங்கள் எங்கேயாவது போங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இனிமேல் நீங்கள் எங்கே போக போகிறீங்க, ஜெயிலுக்கு தான் போக போகிறீங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. சீக்கிரம் என்ன ஆச்சு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு முரளி கேட்குறாங்க. நாங்கள் இந்த தகவல் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கு கால் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க போலீஸு, எங்ககிட்ட இந்த பொருளை மெட்டீரியல்லாம் காணாமல் போச்சு, காணாமல் போன பொருள் இந்த லாரியோட அங்கே போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கம்பெனிக்கு தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போலீஸ் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க போல இருக்குது அவங்ககிட்ட சொல்லிடுறாங்க. அவங்களும் அள்ளி அடிச்சுட்டு அலறி அடிச்சுட்டு வந்துடுறாங்க. வீ வீ வீன்னு அலாரம் வச்சு அதில் போலீஸ் வண்டியில் வந்துடுறாங்க. வந்த கையோட ஆகாஷ் முன்னாடி கம்பெனி முன்னாடி நிற்கிது. ஆகாஷ் பார்க்குறாங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற மாதிரி. என்னங்க அப்படிங்கல, இந்த மாதிரி இவங்க கம்பெனிலேருந்து திருடு போன பொருளை வச்சு நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நாங்கள் நேர்மையாக ஆர்டர் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. என்னைய நேர்மையாக பண்ணிருக்கீங்க, எங்கே பார்ப்போம் அப்படின்னு வர்றாங்க. உள்ளுக்க இருக்க மெட்டீரியல் எல்லா பொருள்லாம் பார்க்குறாங்க. ஐயோ இது பூரா எங்கள் கம்பெனியோட தான், எங்கள் தான் அப்படின்னு சொல்லி அங்கே வந்தவர் பயங்கரமாக கத்த ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி பண்ணிட்டான், இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மேலே ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு பயங்கரமாக கத்துறாங்க, குதிக்கிறாங்க. ஆகாஷ் வந்துட்டு எவ்வளோ சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது முடியாது அப்படின்ட்டு. ஐயோ நடையா அப்படிங்கல, இல்லை எங்கள் அண்ணனுக்கு கால் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சரியா யாராக இருந்தாலும் பண்ணியா அப்படிங்கிறாங்க. அங்கே உடனே தகவல் தெரிவிக்கிறாங்க. அங்கேருந்து பாட்டிலேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க, என்னாச்சு ஏதாச்சும் அப்படின்னுட்டு. அப்போ நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. பார்த்தா ஆகாஷ், ஏன் ஆகாஷ் எனக்கு தெரியாமல் நீ ஏன் இதெல்லாம் பண்ண, ஏன் வாங்கின, நான் தான் வேணான்னு சொன்னேனே அப்படின்னு ராகவ் குதிக்கிறாங்க. இல்லைண்ணே சர்ப்ரைஸாக இருக்கட்டும்ங்கிறக்காக தான் பண்ணேன், ஆனால் இதெல்லாம் இவங்ககிட்ட திருடு போன பொருள்னு சொல்கிறாங்க அப்படிங்கல. இங்கே பாருங்கள் சார், எங்களுக்கு தெரியாது சார், நாங்களாம் வாங்கிட்டோம், என் தம்பியாக வாங்கி தான் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான். ஓ அப்படியா, யாருக்கு வாங்கினீங்க, யார்கிட்ட வாங்கினீங்க, எங்கே சொல்லுங்கள், அவங்க அட்ரஸ் சொல்லுங்கள் அப்படிங்கல. இதுதாங்க அவங்க அட்ரஸ் அப்படிங்கிறாங்க. ஃபோன் நம்பர் கொடுங்கங்கள, இதாங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. போலீஸ் ஃபோன் பண்ணுது அந்த ஆளுக்கு. அந்த ஆளுக்கு முரளி ஆள் தான் சொல்லிடுறாங்க இல்லையா, அந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி தூக்கி போட்டுருன்னு. அதே மாதிரி சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னையா சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படிங்கல. ஐயோ அப்படின்னு இந்த அட்ரஸை பார்த்தா அந்த அட்ரஸில் ஆள் யாருமே இல்லாத அட்ரஸாக இருக்குது, இது என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ராடு பண்ணுறீங்களா, நீங்களா களவாண்டுட்டு வந்துட்டு இப்படி அடுத்தவங்க மேலே பழி போடுறீங்களா அப்படிங்கல. அதெல்லாம் முடியாதுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், எங்களுக்கு பொருள் வேணும், பொருள் இவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு எங்கள் பொருளுக்கு உண்டான காசுலாம் அதெல்லாம் யார் தருவா அப்படி இப்படிங்கல ராகவ் வர்றாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் நான் தயவு செஞ்சு சொல்கிறத கேளுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அபி முன்னுக்கு வர்றாங்க. இங்கே பாருங்கள் சார், இந்த இதை நான் ஆகாச குட்டி பாசை எடுக்க சொன்னேன் நான் தான், பாவம் அவர் மேலே எந்த தப்பு இல்லை, சரி வர்ற வருமானத்தை ஏன் விடணும், அவரும் தனியாக ஒரு திறமையை காமிக்கட்டுமே நினச்சி தான் இதெல்லாம் பண்ண சொன்னோம். இங்கே பாருங்கள் மக்கள் பூரா தச்சிட்டு இருக்காங்க, ஒரு திருட்டு பொருளை வாங்கி திருடிட்டு வந்து ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து நாங்கள் தைக்கிற அளவுக்கு தரந்தாழ்ந்தும் போகலை, எங்ககிட்டையும் ஒன்றும் இல்லாமல் இல்லை. ராகவ் பிஸ்னஸ்ன்னு சொல்லி எத்தனையோ பிஸ்னஸ் இருக்குது, எத்தனையோ ஏழைங்களை பொழைக்க வச்சுட்டு இருக்காங்க, ஏழைங்களுக்கு எவ்வளவோ வாரி வழங்கிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோ அனாதை ஆசிரமங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாஸ்டர் அந்த ஃபண்டெல்லாம் கொடுங்க அப்படின்னு வேகமாக கேட்குறாங்க. ஃபைலெல்லாம் எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்துட்டு இங்கே பார்த்தீங்களா வருஷத்துக்கு எத்தனை அனாதை ஆசிரமங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க, கோடி கோடியாக கொட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கையில் இந்த இதெல்லாம் மொத்த மெட்டீரியல் எவ்வளோ வரும், ஒரு 50 லட்சம் வருமா? இந்த காசு எங்களுக்கு பெருசுன்னு நினச்சி நாங்கள் போய் களவாண்டு திருடி பண்ண போகிறோமா அப்படிங்கிறாங்க. போலீஸ் அப்படியே யோசிக்கிறாங்க. நம்புங்க சார், ப்ளீஸ் சார், ஏதோ அண்ணனுக்கு தெரியாமல் பண்ணிட்டாரு, ஆனால் இவர் வேணான்னு தான் சொல்லியிருக்காரு அப்படிங்கல. ஏன் அபி உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா, நீ தான் இப்படி பண்ணினியா அப்படிங்கல. உடனே ஆகாஷ் குறுக்க பாயிறாரு. அபியை திட்டாத, நல்லது தான் சொன்னது, விடு, நான் தான் பொறுப்பேற்றுக்கிறேன், நான் வந்து வேணான்னு சொல்லியிருக்கணும், அபி சொன்னாலும் நான் மறுத்துருக்கணும் அப்படிங்கல. குட்டி பாஸ் நீங்கள் விடுங்க பாஸ் அப்படின்ட்டு, இங்கே பாருங்கள் உங்களுக்கு என்ன மெட்டீரியலுக்கு உண்டான பணம் வேணும் அவ்வளோதானே, இந்த 2 நாளைக்குள்ள உங்களுக்கு எல்லாமே நாங்கள் தர்றோம் அப்படிங்கல. எப்படி மாத்துறது, யாரை நம்புறது, நான் எல்லாமே பண்ணுறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த எல்லாத்தையுமே நான் முடிச்சு காமிக்கிறேன், இதை முடிச்சுட்டு இதை நான் சேல்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பணத்தை கண்டிப்பாக நான் செட்டில் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எப்படிம்மா அதெல்லாம் கொடுக்க முடியும் அப்படிங்கல. இந்த அபி நினச்சா முடியும் அப்படிங்கல. ராகவ் பாட்டி எல்லாருமே பாட்டி சொல்கிறாங்க, எங்கள் அபி நினச்சா கண்டிப்பாக முடிப்பா அப்படிங்கல. பாப்போம் பாப்போம், இன்னும் 2 நாள் தான், அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கல உங்களை நான் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவோம் என்னங்க அப்படிங்கல. அந்த வந்தவர் சொல்லிடுறாரு, எனக்கு எப்படியோ என் மெட்டீரியலுக்கு இப்போ 2 நாள் பணம் வந்தால் சரி அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இதை எல்லாத்தையும் ஃபோன் மூலமாக கேட்டுக்கிட்டு இருந்த முரளியும் அவங்க ஃப்ரெண்டும் என்ன பண்ணுறாங்க, ச்சே என்ன இது இப்படி போச்சே, சப்புன்னு போயிடுச்சே, இங்கே அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டு உருளுவாங்க, கம்பெனிக்கு சீல் வைப்பாங்க, கைது பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு பார்த்தா இப்படி சமாதானம் ஆயிடுச்சே, அபி இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே, ஐயோ அப்படின்னு மண்டையை போட்டு பிச்சுக்கிறாங்க முரளி. அடுத்து பார்த்தீங்கன்னா, நான் 2 நாள் நீ எப்படி தப்ப தச்சுட்டு தானே நீ மெட்டீரியல் பணம் கொடுக்குறேன்னு இருக்க, அதையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு முரளி சவால் விடுறாங்க. இப்போ என்னமோ அவன் என்ன பிச்சைக்காரியாவா இருக்கிறா, ஒரு பைசா கூட இல்லாமல் அவங்ககிட்ட தான் பணம் இருக்குது. ஆனாலும் அபியே தச்சு முடிக்காட்டியும் கண்டிப்பாக அபி தச்சு முடிப்பா, ஜெயிப்பா. ஆனாலும் ராகவிட்ட என்ன இல்லாத பணமாக அந்த பணத்தை கொடுக்க போகிறாங்க. அது தெரியாமல் முரளி முட்டாள் முரளி யோசனை கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. இங்கே வந்த போலீஸ்லாம் வான் பண்ணிட்டு போகிறாங்க. அந்த வந்த மெட்டீரியல் எனக்கு கண்டிப்பாக நான் 2 நாளைக்கு உண்டான பணத்தை 2 நாளில் தரணும் அப்படின்ட்டு போயிடுறாங்க. நடக்கிறதே வேறேன்ட்டு ஆகாஷ் இருந்துட்டு ரொம்ப thanks அபி அப்படிங்கிறாங்க. விடுங்க குட்டி பாஸ், டக்கு டக்குன்னு வேலையை முடிப்போம் அப்படின்னு சொல்லி மும்பரமாக வேலையில் இறங்கிடுறாங்க. பார்த்தா அபியை ராகவ் பார்க்குறாங்க வச்ச கண்ணு வாங்காமல். என்ன பாஸ் அப்படிங்கல, உன்னை நான் என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, ஏன்டா அவளை திட்டிக்கிட்டே இருக்க, எப்போ பார்த்தாலும் கரிச்சு கொட்டிட்டு இருக்க, பின்ன அவன் வேணான்னு சொல்லி இவ தான் வாங்க சொல்லியிருக்கா அப்படிங்கல. ராகவ் விடுனா, நான் தான் சரின்னு சொல்லி வாங்கிட்டேன், அபி ஒரு ஆர்வ குளரில் சொன்னாங்க, அதுக்காண்டி அவங்கள கையை பிடிச்சி இழுத்து வாங்க சொன்னாங்க, நான் தானே வாங்கிட்டேன், அதுக்கு ஏன் அவளை திட்டுற, இப்போ மட்டும் அபி ஜெயிச்சிட்டானா என்ன பண்ணுவேன், மொதல் ஜெயிக்கட்டும் அப்புறம் பார்க்கலாம். ஹலோ ராக்கி பாய், நான் இப்போ 2 நாள் நான் முடிச்சு நான் ஜெயிச்சு காமிச்சிட்டேன்னா என்ன பண்ண போறீங்க, உங்கள் கம்பெனியில் வர்ற பாதி பங்கை எனக்கு தருவீங்களா அப்படிங்கல. மொதல் முடி அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. முடிச்சு காமிப்பேன், என்னை பற்றி தெரியாதா பாட்டி, நீங்கள் சொல்லி பாட்டி சொல்லுங்க பாட்டி அப்படிங்கல. அபியா கொக்கா ராகவ் இப்போ எழுதி வச்சுக்க, பாதி சொத்து பூரா அவளுக்கு பங்கு கொடுக்க போகிற, அதெல்லாம் முடியாது முடியாது, பாப்போம் பாப்போம் அப்படின்னு சொல்லி 2 பேரும் சவால் விட்டுக்கிறாங்க. நீங்கள் போங்க போங்க, நாங்கள் வேலை இருக்குது அப்படிங்கல. ராகவ் என்ன பண்ணுறாங்க, பாட்டி நீங்களாம் வீட்டுக்கு போங்க, நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிறாங்க.
ஏன்டா அப்படிங்கல, நான் இருக்க வேணாமா, நான் சண்டை சவால் போட்டேங்கிறக்காண்டி அவள் ஜெயிக்கணும் தோக்கணுங்கிறதெல்லாம் எனக்கு இல்லை, நம்ம கம்பெனியில் இருக்கிறது நல்லபடியாக முடிக்கணும், அதுக்காக நான் இங்கே தான் இருப்பேன் பாட்டி அப்படிங்கிறாங்க. அப்படி எல்லாரும் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் ஐ ராக்கிப்பா இங்கே தான் இருக்காரு, அப்போ எனக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், வேலை சூப்பராக ஓடும் அப்படின்னு குட்டி பாஸ்டர் சொல்கிறாங்க. ஏன் ஏன் அபி அப்படிங்கல, பின்ன ஆசை கண்ணாசை புருஷன் பக்கத்தில் இருக்கையில வேலை கிளுக்கிளுன்னு ஓடும்ல, எனக்கு சந்தோஷமாக இருக்கும். இப்போ பாருங்கள் 1000 பூஸ்ட் சாப்பிட்ட மாதிரி எனர்ஜெட்டிக்கோட வேலை பார்க்க போகிறேன். ஏன் அப்போ நாங்கள்லாம் நீங்களாம் இருந்து எனக்கு என்ன, என் ராக விட்டு நான் கொஞ்சம் உரசிக்கிட்டும் ஒட்டிக்கிட்டும் திட்டிக்கிட்டும் அப்படியே பாருங்கள் அவரை கலாச்சிட்டே வேலை பார்ப்பேன். பரவாயில்லையா அபி, எங்கள் அண்ணன் மலை மாதிரி இருந்தார், அவரையே சாட்சி விட்டீங்களே அப்படிங்கிறாங்க. அப்படியே பயங்கரமாக காமெடி பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முரளி பார்த்துட்டு போகிறவர் திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. என்ன இது, ரெண்டு பேரையும் பிரிக்கலான்னு பார்த்தா இனி விடிய விடிய இங்கே தான் ரெண்டு பேர் இருக்க போகிறாங்களா, ரெண்டு பேரும் அதுவும் கொஞ்சிக்கிறவேன் கொலாய்க்கிறேன்னு அபி இவ்வளோ சந்தோஷப்படுறா அப்படின்னு நொந்துக்கிட்டு போகிறாங்க முரளி. அபி சொன்னது மாதிரியே விடிய விடிய வேலை பார்க்குறதுக்குள்ளே ராக விட்டு போய் சீன்றதும் வைக்கிறதுமா, பாஸ் காப்பி குடிங்க, பாஸ் இந்தாங்க தண்ணி குடிங்க அப்படின்னு போகிறது. இங்கே பார் போறியா அப்படிங்கல, அப்புறம் எதுக்கு பாஸ் இங்கே உட்காந்துருக்கீங்க, உங்களெல்லாம் பார்த்து அழகை ரசிக்கத்தேன் அப்படிங்கிற. ஓ அப்போ அழகாக நான் சொல்லிக்கிறேனா அப்படின்னு அபி சொல்ல, ஐயோ அம்மா தாயை போறியா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் குட்டி பாஸ்ட்டை வந்தோடனே என்ன ஆகாஷ் முடிஞ்சிருச்சா, முடிஞ்சுக்கிட்டே இருக்கு ராகவ் அப்படிங்கிறாங்க. அங்கே அங்கே பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அபியும் சும்மா சொல்லக்கூடாது, 2 நிமிஷம் ராகவிட்ட வம்பிழுத்தாலும் பரபரப்பாக தைக்க ஆரம்பிக்கிறாங்க. வேலை சின்சியராக பார்க்குறாங்க. அப்படியே நெத்தி வேறு அப்படியே சொட்ட சொட்ட தட்டி விட்டுட்டு டீயை குடிச்சிட்டு டீயை கொண்டாந்து கொடுக்குறாங்க. வேணாம் எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ சின்சியராக வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க அபி. உடனே பார்க்குறாரு, என்ன இவ்வளோ சின்சியராக இருக்காளே, இவ்வளோ ஆர்வமாக நல்லவளாக இருக்கா, ஐயோ அபி எவ்வளோ நல்லவளாக என்னை கொல்ற, தப்பு பண்ணியுமே உன் மேலே என் மனசு நாடுதே, அப்போ நான் தப்பு பண்ணுறது இல்லாமல் இருந்தால் உன்னை என் உயிராக கரைச்சிருப்பேனே, என் மனசுக்குள்ளே ஒன்றுமே புரியலையே, ஐயோ கடவுளே அப்படின்னு வந்துக்கிட்டு இருக்காங்க. அபி தச்சுக்கிட்டே அப்படியே நிமிர்ந்து பார்க்குறாங்க ராகவ. ராகவ அப்படியே ஐயோ பார்க்குறாளே அப்படின்னு நினைக்கிறாங்களா, நினச்சிட்டு திரும்ப காட்டிலையும் டக்குன்னு அபி ஒரு கண்ணடிக்கிறாங்க ராகவை பார்த்து. அடி பாவி, இந்த இதுலையே ஒரு ரணகலத்துலேயும் குதூகலமா அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு அங்கே சிரிக்கிறாரு. பாஸ் சிரிக்கிறாரு அப்படின்னு ஜாடையிலே சொல்கிறாங்க ராகவ். அதெல்லாம் ஒன்றும் இல்லை தையி அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் எப்படி போனால் செம்மையாக இருக்கா. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.